வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தில், பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் இந்நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதல்கள் உரித்தாகுக. அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ச்சியாய் தியானித்து வருகிற வார்த்தையின்படியே தேவனுடைய ஆவியை பெற்ற மனிதர்கள் தேவனுக்காக வல்லமையாய் எழுந்து செயல்பட்டதை வேதம் நமக்கு திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறது. இந்த நாளின் காலை வேளையில் பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அநேக மனிதர்களை தேவன் தம்முடைய வல்லமையால் நிறைத்ததை நமக்கு அடையாளம் காட்டுகின்றது. சிலர் அதில் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள், சிலர் பரிசுத்த குறைவுகளோடு இருந்த போதிலும் தேவன் அவர்களை வல்லமையாய் நிறைத்து தமக்கு தம்முடைய திட்டத்திற்கு அவர்களை உபயோகப்படுத்தினார் என்பதை வேதம் நமக்கு தெள்ளத் தெளிவாக சுட்டி காட்டுகிறதை காண முடியும். அந்த வகையிலே சிம்சோனை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால், சிம்சோன் தேவ வல்லமையால் நிரப்பப்பட்டு பல வல்லமையான செயல்களை செய்வதற்கு தேவன் பயன்படுத்தினார் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகின்றது.
குறிப்பாக பெலிஸ்தியர் மீதியானியரின் நாட்களிலே இஸ்ரவேலர்களுக்கு சில இரட்சகர்களை தேவன் எழுப்பினதை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் காட்டித் தருகின்றது. அந்த வகையிலே சிம்சோனும் ஒருவன். சிம்சோனுடைய பிறப்பு, வளர்ப்பு இவைகளெல்லாம் தேவன் அவனை வல்லமையால் நிரப்புவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக அவன் நசரேனாயனாக இருந்தான். அவனுடைய மயிர் சிரைக்கப்படாதபடி பொருத்தனை செய்யப்பட்டிருந்தது. ஆகையினாலே தேவன் அவனை அவ்வப்போது அவருடைய காரியங்களுக்காக வல்லமையாக நிரப்பினார் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகின்றது. ஒவ்வொரு சம்பவத்திலேயும் சிம்சோனை குறித்து நாம் பார்க்கிற போது அவன் அவ்வப்போது தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டதை பார்க்கின்றோம். எப்பொழுதெல்லாம் சிம்சோன் தேவ ஆவியால் நிரப்பப்பட்டானோ அப்பொழுதெல்லாம் வல்லமையான காரியங்களை தேவன் அவனை கொண்டு நடப்பித்தார். இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்களும் கூட தேவ வல்லமையால் நிரப்பப்பட்டால் மட்டுமே வல்லமையான காரியங்களை செய்ய முடியும், பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வந்தால்தான் நாம் பலனடைந்து எழும்ப முடியும் என்று சொல்லி, நம்மை பலப்படுத்துகிற அந்த ஆவியானவருடைய காரியங்கள் நமக்குள்ளே செயல்படுவதற்கு நாம் எப்படிப்பட்ட நடக்கை உள்ளவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆதி நாட்களிலே தேவனை அறிகிறதற்கும் தேவனுக்காக செயல்படுவதற்கும் ஆட்கள் இல்லை என்கிற ஒரு நிலை இருந்தபோது எப்படிப்பட்ட மனிதனையும் தேவன் தம்முடைய வல்லமையினால் நிரப்பினார், ஆவியினால் நிரப்பினார். ஆனால் இந்த காலகட்டத்தில் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறதாகவே யாரெல்லாம் பரிசுத்தத்தோடு தேவ சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று வேதம் சொல்கிறதாகவே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவதற்கு சிம்சோன் தகுதி உடையவனாய் காணப்பட்டான். நீங்களும் நான் எப்படிப்பட்ட தகுதியோடு இருக்கிறோம்? இந்த காலை வேளையில் சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சிம்சோன் ஒரு நசரேயனாக இருந்தபடியினாலே அவன் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு பல வல்லமையான காரியங்களை செய்வதற்கு தேவன் அவனை பயன்படுத்தினீர். இந்த கால வேளையில் இந்த வார்த்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பலவீனத்தோடு, எப்படிப்பட்ட மனச்சோர்வுகளோடு இருக்கிறார்களோ எனக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனால் உமக்கு தெரியும். நீர் அவர்களை பலப்படுத்தும், அவர்களை தைரியப்படுத்தும், அவர்களை திடப்படுத்தும் ஆண்டவரே. சிம்சோன் மேல் இறங்கின தேவாவியானவர் சிங்கங்களின் வல்லமையை, சிங்கங்களின் கர்ஜனையை, சிங்கத்தின் ஜீவனை எடுத்து போடத்தக்கதான தேவ வல்லமையை கொடுத்தீரே. இந்த வார்த்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் சீறி வருகிற சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கத்தக்கதாக, சாத்தானின் தந்திரங்களை நிர்மூலமாக்கத்தக்கதாக தேவ பலமுள்ளவர்களாய் கர்த்தரால் ஆளப்பட வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் சத்துருவின் மேல் ஜெயம் எடுக்கும்படி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you. வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயம் தேவன் உங்களை வல்லமை உள்ளவர்களாக பயன்படுத்துவார், தம்முடைய ஆவியினால் நிரப்புவார். God bless you. Amen.